அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பங்குனி மாதம் கிரகங்கள் என்ன சொல்கிறது? ரொம்ப அருமையாக இருக்கிறது. சிக்கனத்தை கையாளக்கூடியவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள், சரீர பலம் உள்ளவர்கள். பார்க்குறதுக்கு மெதுவாக நடக்கிற மாதிரி, லேசியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி செயல் வேகம் அவங்களிடம் இருக்கும். அந்த பார்க்கும்போது அந்த தோற்றங்கள் பார்த்திங்கன்னா சரீரத்தில் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் செயல் வேகம் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். வியாபாரிகளாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருந்தாலும் நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அவர்கள் சுமூத்தாக எந்த விதமான ஒரு இடர்பாடுகளோ தடைகளோ தாமதங்களோ இல்லாமல் அவருடைய இலக்கை நோக்கி செய்பவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கிறது. சென்ற ஆண்டை விட இப்போ வரக்கூடிய மாதங்கள்லேருந்து உன் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மாதத்தினுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களிலே அவர் அரசியல் செல்வாக்குள்ளவராக இருந்தால், அரசியலில் இருப்பவர்களாக இருந்தால் ரொம்ப கடுமையாக நன்ற மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்கு அரசியல் செல்வாக்கு உண்டு. அவர்கள் பேச்சு எடுபடும். அவர்கள் மேடையில் பேசினா கூட ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் மகர ராசிக்கு அரசியலில் முழு மூச்சாக இருப்பவர்களுக்கு, அதே தொழிலாக அரசியலையே முழுமையாக செய்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். அவர்கள் குழந்தைகளால் நல்ல பெருமை உண்டாகக்கூடியது. இல்லத்தரசிகள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடியது. அவர்கள் வெளிநாடுகள் செல்வதற்கும் வாய்ப்பு இருந்தாலும், சாதாரண தொழிலாக இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலும் நல்ல செயல்முறை முறையில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த விதத்திலுமே அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. இந்த மகராசி அடுத்து இன்னும் கொஞ்சம் நாட்களில் இப்போ தான் குரு நல்ல இடத்துக்கு வரப்போகிறார். அப்போது இன்னும் அதிக இடத்தை வாங்குவதற்கும் செயல்படுவதற்கும் நன்றாக இருக்கும். அரசியல் மிக பலமாக இருப்பார்கள் இவர்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் ஒரு தொடர்ந்து இவரே இருப்பார்மாங்க. சில சொல்கிறாங்களே சில இடங்களில் ரெண்டு மூணு முறை இவரே எம்எல்ஏவாக இருக்கார், இவரே மாவட்ட செயலாளர் இருக்கார், இவரே ஒன்றிய செயலாளர் இருக்காருமாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து இவர் அரசியல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இவருக்கு இருக்கும். கட்சியில் நல்ல பொறுப்பில் இருப்பார்கள். அடிப்படை தொடர்பு இருந்தால் கூட அவர் கட்சி பொறுப்புக்கு தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை அரசியல் இந்த எலெக்ஷன் நின்னால் கூட வெற்றி வாழ்க்கை சூடுவார்கள். அதே போல் அவர்களுக்கு நல்ல மாற்றம் வயசு அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். அதாவது ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருந்து சனியோட மூணாவது ரவுண்டாக இருந்தால் அவருக்கு மாற்றத்தை கொடுக்காது, உடல்நிலையை பாதிக்கும். கண்டிப்பாக கால்வலி முட்டுவலி இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
அதனால் சுகர் கண்டிப்பாக இருக்கும். வயது அடிப்படையில் ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு சுகரும் கால்வலியும் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானத்தையும் ப்ரொமோஷனும் எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குனி மாதத்தில் அவருடைய அவருக்கு உயர் அதிகாரிகளோ மேலே இருக்கக்கூடியவர்களோ அரவணை செய்யக்கூடியவர்களோ இருப்பார்கள். இவருடைய முகப்பாவ தோற்றங்களுக்கு எல்லா விதத்திலையுமே உடம்புல எந்த விதமான வியாதியும் இல்லை. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் நான் அந்த சுகரும் கால்வலியும் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்கள்லாம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. நல்லா நம்ம சில பேருக்கெல்லாம் நாற்பது வயசுலேயே முட்டி வலி வந்துருச்சும்பாங்க. இவங்களுக்கு நான் அந்த மாதிரிலாம் இல்லை, நாற்பது வயசு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அந்த மாதிரி சரீர பலம் உள்ளவர்கள், புத்தி பலம் உள்ளவர்கள், அரசியலில் செல்வாக்கு உள்ளவர்கள், இவர்கள் வர்த்தகத்திலும் நல்ல புலியாக தான் இருப்பார்கள். அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல பார்க்குறதுக்கு லேசியாக இருக்கிற மாதிரி தெரியும், அவர்கள் வேலையை அவர் செய்து முடித்துவிடுவார்கள். இவர்கள் குடும்பத்தில் நல்ல மகர ராசியில் பிறந்த பெண்கள் இல்லத்தரசியில் நல்ல குதூகலமாக தான் இருப்பார்கள். அதே சமயத்தில் படிப்பில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மட்டும் சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு மட்டும் நம்ம அப்போ பார்த்துக்கணும். விடிய காலம் எழுந்துச்சு நார்த் ஈஸ்டில் உட்கார வச்சு படிக்க சொல்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஏழாம் நாடு சனி கிடைக்கும்போது என்ன ஒன்று ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். சனி வந்து மந்த கிரகம். சனீஸ்வராஜ வித்மகே சூரியபுத்திராய தீமிகி தன்னோ மந்த பிரஜோதியாது. மந்த கிரகங்கிறதுனால மகர ராசி, கடகராசி, கும்பராசி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேசினஸோ இந்த கால் வலியும் இருக்குன்னு சொல்லலாம் சனி சம்மந்தப்பட்டதுனால. அதனால் இவர்களை வந்து எதுவுமே நேரடி கண் பார்வை செய்யும்போது அந்த வர்த்தகத்தை நல்ல விதமாக கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இவர்களுடைய ரெண்டு மணி நேரம் வந்து உட்காந்தா கூட அந்த கரெக்டாக கண்காணிச்சுட்டு செய்யக்கூடியவர்கள் தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இப்போ பெருசாக பரிகாரங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவு ஒரு நாள் முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அங்கே போய் அபிஷேகம், திலாபிஷேகம்னு சொல்லுவாங்க. திலாபிஷேகம் செய்து வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வர்றதையும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை வெற்றியை கொடுக்கறதுக்கும், ஏன்னா இந்த ஏழரை சனியினுடைய அங்கே போயிட்டு வந்தீங்கனாலே அந்த மண்ணுக்கு அவ்வளோ வலிமை. திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது திருநள்ளார். அதனால் நீங்கள் அவசியம் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுடைய காலகட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து வச்சிட முடியும். குறிப்பாக இப்போ தேர்தல் வர்றதுனால அரசியலில் இருக்கிறவங்க இந்த திருநள்ளாறு போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலம் கூடும். ஏற்கனவே பலம் அவங்களுக்கு இருந்துக்கு இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அந்த சனி பெயர்ச்சின்னு சொன்னோம்னா அந்த திருநள்ளாறில் இருக்கிற சனி பெயர்ச்சிக்கு தான் சனிக்கு தான் நல்ல பலம் அதிகம். அதுக்காக மற்ற கிரகங்கள் எல்லா ஊரில் இருக்கிற நவகிரகங்கள்லாம் பலம் இல்லையான்னு சொல்ல வரல. அந்த மண்ணுக்கு வலிமை ஜாஸ்தி.
இப்போ குருன்னா ஆலங்குடி, திருநாகேஸ்வரம் ராகு அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு தில அபிஷேகம் சொல்லக்கூடிய அங்கே உள்ள சிவாச்சாரர்களை அணுகி சனிக்கிழமை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தங்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த கிழமையில் உங்களுக்கு முடியுமோ அந்த கிழமையில் திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அடுத்து செய்யக்கூடிய வர்த்தகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. உங்களுடைய பசங்க மாணவ அந்த மகர ராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் விடிய காலை எழுப்பி அவர்களை படிக்க வைப்பது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது ஒரு நல்ல, அதாவது வடகிழக்கு ஈசான்யத்தில் உட்கார வச்சு படிக்க வச்சிங்கன்னா ரொம்ப மெமரி பவர் ஜாஸ்தி இருக்கும். இதுக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த ஏலக்காய் மாலை ஹயக்ரீவருக்கு போட்டு படிக்க வச்சிங்கனாலும் நல்லது. பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைனாக்கா மாதுளம்பழத்தில் லேசாக தேன் விட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணி கொடுத்தாலே உங்களுக்கு மறதி இல்லாமல் இருக்குங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை அந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதனால் எந்த விதமான தடங்கள் இல்லாமல் சனி ஏழரை சனி நடக்கிறதுனால மட்டும் திருநள்ளாறு மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறது ஏற்கனவே சிறப்பாக இருந்தாலும் அந்த மிக சிறப்பாக இருப்பதற்கு இந்த ஆன்மீக பணம் உங்களுக்கு உதவும் என்பதிலே சந்தேகமில்லை. மகராசியில் பிறந்தவர்கள் இந்த ஒரு பரிகா திருநள்ளாறு சென்று வந்தீர்களேயானால் கூடுதல் பலமாக இருக்கும். உங்களுடைய செயல் எந்த செயல்பாடுகள் செய்கிறீர்களோ அது உறுதுணையாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும் என்று சொல்லி இந்த பங்குனி மாதத்துடைய பலன் உங்களுக்கு நல்லதை கிடைக்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். சுபம்.